நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கரெக்டா பதினாலு நாளைக்கு அப்புறம் அடுத்த அப்டேட் எடுக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கிற எல்லா வண்டியுமே வந்து சோல்ட் அவுட் பண்ணிட்டீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் தான். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட பட்ஜெட்டே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஐம்பத்தி மூணாயிரத்துல ஸ்டார்ட் பண்ணி ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ள தான் வண்டிகளே இருக்கு. ஸோ என்ன மாதிரி பட்ஜெட்லாம் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். மேக்ஸிமம் லோ பட்ஜெட்ல ஒரு ஒரு ரூபா ஒன்னாயிரம் ரூபா இந்த பட்ஜெட்டுக்குள்ள நீங்க வண்டி தேடுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு, எல்லா மக்கள் தேடுற மாதிரி இன்னைக்கு வேகனாரே பார்த்தீங்கன்னா ரெண்டு Wagon R petrol and L P G gas என்டாஸ்மெண்ட்டோட ரெண்டு வண்டி அவைலபிளா இருக்கு. அது மாதிரி நானோ டாடா நானோ ஒன்று அவைலபிளா இருக்கு, மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்கு, டாடா விஸ்டா இருக்கு, அதுவும் குவாட்ராஜெட் இன்ஜின். ஸோ இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா எடுக்கக்கூடிய கார் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். நம்ம கவின் கார்ஸ் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிழமாதபுரம், அதாவது தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய ஹைவேஸ் ரோட்ல கடையம் பக்கம் கிழமாதபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஒரு வண்டியா நம்ம ஸ்பெசிஃபிக்கா வந்து பார்க்க போறோம். வண்டி வேணும்னா நேர்ல வந்துருங்க, வந்தாதான் வண்டி கிடைக்கும். ஏன்னா லோ பட்ஜெட் வண்டி, ஏன்னா நிறைய பேர் தேடிடுறீங்க. மேக்சிமம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு உள்ளதான், அதுக்கு கீழே தான் கம்மி பட்ஜெட்டு. ஸோ வீடியோ ரொம்ப சூப்பரா இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனார், நிறைய பேரோட ஃபேவரட் கார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெட்ரோல் வேரியன்ட்ல மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. ப்ளஸ் உங்களுக்கு எல்பிஜி கேஸ் அட்டாச்மெண்ட்டும் இருக்கு. நாலு டயருமே நல்லா நறுக்குன்னு இருக்கும், ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. எடுத்தா அப்படியே வச்சு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். வேற எதுவும் இப்போ எடுத்துட்டு போயிட்டு எதுவும் வேலை பார்க்குற மாதிரிலாம் இருக்காது. உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸ்டெப்னி முதல் கொண்டு பாருங்க, ஸ்டெப்னியுமே உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் தாராளமா வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. மேக்ஸிமம் நம்ம கவின் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு எஃப்சி இல்லாத வண்டியை பார்க்க முடியாது. மேக்ஸிமம் எஃப்சி எல்லாமே எடுத்து வச்சிருவாங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துடும். நாலு டயருமே உங்களுக்கு அபோவ் ஒரு செவன்டி டு எயிட்டி பெர்சன்டேஜ் தாராளமா வந்திருக்கும். அதுவும் நம்ம லாஸ்ட் ஆடியோ பார்த்தீங்கன்னா தென்காசி ஆடியோல இருக்கு, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹைலைட்டான பிரைஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். எல்லாரும் டீலர் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, ஆனா கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதிக ரேட்டா இருக்கும். நீங்க கம்மி பட்ஜெட்ல டீலர் பிரைஸை உடச்சி கம்மி பிரைஸ்க்கு நீங்க வந்து கொடுக்க போறாங்க. டீலர் வாங்கினா கூட இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பரான பட்ஜெட்ல இந்த வண்டி மாருதி சுசுகி வேகனாரு. அதுவும் அலாய்வில பாருங்க, அலாய்வீலு இந்த டயரு இதுக்கே கிட்டத்தட்ட எப்படியும் முப்பது ரூபா தாண்டி செலவு வந்திருக்கும். டயர் எல்லாமே புது டயர் தான். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, கம்பீரமா இருக்கும். மார்க்கெட்ல இன்னைக்கு யாருமே தர முடியாத விலைக்கு பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், முக்கியமா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை கரண்டா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரக்கூடிய டைப்பு. இன்னைக்கு வேகனாரோட மார்க்கெட்டை தலைகீழா புரட்டி போட போறாங்க. ஏன்னா அவ்வளோ கம்மியா சொல்ல போறாங்க. நாலு டயருமே முத்தா இருக்கும். வண்டிக்கான ரேட்டு தான் ஹைலைட்டு. ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஸோ டீலர் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தா கூட மிஸ் பண்ணிடுறாங்க, உடனே குயிக்கா வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோ. டாடா நானோல எல்எக்ஸ் வேரியன்ட். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. நாலு டயரும் ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். நானோ இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு best price, one of the best பிரைஸ்க்கு வந்து கொடுக்க போறாங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நானோ லோ பட்ஜெட் தான். இன்னைக்கு எயிட் ஹண்ட்ரடு அந்த மாதிரி வண்டி நீங்க எடுக்கக்கூடிய ப்ரைஸ்க்கு உங்களுக்கு ஒரு மாருதி மாருதி எடுக்கிற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டாட்டால நானோ வந்து கொடுக்குறாங்க. ரேட்டு அறுபத்தி எட்டாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ரேட்டாக தான் இருக்கும். வெறும் அது அறுபத்தெட்டாயிரம் ரூபா தான், அதுவும் நெகோஷியபிள் இருக்கு. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம கவின் கார்ஸ்ல பாக்குற வண்டி ஓட்டி பழகிறதுக்கான ஒரு அருமையான கார். ஓட்டி பழகிறதுக்கு இல்லை, ஃபேமிலி யூஸ்டு கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இன்ஜின் பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்குன்னு இருக்காங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை கரண்டா இருக்கு. என்னதான் ஒரு லோ பட்ஜெட் லோ மாடலா இருந்தா கூட மேக்ஸிமம் எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் இருந்தாதான் நம்ம கவின் கார்ஸ்ல சேல் பண்ணுவாங்க. டாப்ல கேரியர்லாம் வந்துருது. உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்க வண்டியை வந்து பார்த்தா கண்டிப்பா பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. வண்டியை வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி ரீசனபிளா கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ சொல்றதை விட நேரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பா இருக்கு. வண்டிக்கு இப்போ கேட்குற ரேட் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இதுலயும் நெகோஷியபிள் ரேட் கட்டாயம் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது மாடல், எஃப்சி முப்பத்தி எட்டு வரைக்கும் வந்து கரண்ட்ல இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. Tata Vista Quadrajet diesel car. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் பக்கம் மைலேஜ் எடுக்கக்கூடிய வண்டி. அதுவும் நம்ம கவின் கார்ஸ்ல வந்தா பட்ஜெட்டும் கம்மியாக தான் இருக்கும், வண்டி குவாலிட்டியும் தரமா தான் இருக்கும். வண்டியோட அவுட்லுக் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் நல்லா இருக்கும். இந்த வண்டியில ஒரு மைனஸ் இருக்கு, அதை சொல்லி நீங்க ரேட்டை குறைக்கலாம். என்னன்னா டயர் மட்டும் கொஞ்சம் ஆவரேஜா இருக்கு. அதான் ஃப்ரண்ட் டயர் மட்டும் தான். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அந்த டயர் பாயிண்ட்டை வச்சு நீங்க ரேட்டை எப்படி கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரியர் உங்களுக்கு ரியர் டிஃபாகர் எல்லாமே வந்துடும். பாடி அவுட்லைன் அவ்வளோ சூப்பரா இருக்கும். சில்வர் கலர்ல ஜம்முன்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஹைலைட்டே ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. ஓனரு ரெண்டே ஓனர் தான், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஏசிலாம் அப்படி குற்றாலத்துல இருந்த மாதிரி குளு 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 குளுன்னு இருக்குங்க. அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்னு இருக்காங்க. வண்டிக்கு ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு நேர்ல வந்தா நல்ல பிரைஸ் கட்டாயம் வந்து கிடைக்கும். இந்த வண்டி இல்லை, இவங்ககிட்ட இருக்க எல்லா வண்டிக்குமே அதே தான். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி இருக்கு. பத்து மாசம் உங்களுக்கு இன்சூரன்ஸே லைவா இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. டயரை மட்டும் வச்சு ரேட்டை பேசினீங்கன்னா இன்னும் நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒன்னு எண்பதுக்கு கீழே வண்டி கிடையாது. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த எல்லா வண்டியோட ரேட்டுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இப்போ சொல்லியிருக்கதே உங்களுக்கு கம்மியாக தான் தெரியும். ஆனால் நேரில் வந்து பேசும்போது முடிக்கும் போது நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்க்கு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து வண்டி வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வேகனார் உங்களுக்காக ஒரு ரெண்டு வேகனார் இறக்கியிருந்தோம். எல்லாமே லோ பட்ஜெட்ல. முக்கியமாக நீங்கள் மார்க்கெட்டை ஒரு நேரம் அனலைஸ் பண்ணிட்டு நம்ம கவின் கார்ஸ் விசிட் பண்ணுங்க. அந்த குவாலிட்டியை வந்து பாருங்க. நாலு டயரோட கண்டிஷனை பாருங்க, இன்ஜினோட கண்டிஷனை பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.